மெனுவில் Image Size கமாண்டை பற்றி பார்க்க போகிறோம். இந்த கமாண்ட் எதுக்கு யூஸ் ஆகுதுன்னா, உங்களுடைய இமேஜோட சைஸை வந்து குறைச்சிக்கவும் முடியும் அல்லது அதிகப்படுத்திக்கவும் முடியும். ஓகேங்களா? இமேஜ் சைஸோட shortcut key Alt Control I. ஓகேங்களா? இமேஜ் சைஸ் கமாண்டை நம்ம கிளிக் பண்ணிக்குவோம். Image Size dialog box உங்களுக்கு ஓப்பன் ஆயிருக்கு. மேலே இங்கே இருக்கிறது வந்து பிக்சல்ஸ் டைமென்ஷன், அதோட வித்தில் எவ்வளோ பிக்சல்ஸ் இருக்குது, ஹைட்டில் எவ்வளோ பிக்சல்ஸ் இருக்குன்னு உங்களுக்கு இங்கே டிஸ்ப்ளே பண்ணுது. ஓகேங்களா? அடுத்து அந்த டாக்குமெண்ட்டோடைய சைஸ் இங்கே இருக்கு இல்லைங்களா, சைல்டு ஜீரோ ஜீரோ ஒன்னு. அந்த டாக்குமெண்ட்டோடைய வித்து சிக்ஸ் இருக்குது, ஹைட் வந்து eight point three seven inches இருக்குது உங்களுக்கு. இந்த யூனிட் சேஞ்ச் பண்ணணும்னா நம்ம சேஞ்ச் பண்ணி ஒர்க் பண்ணிக்க முடியும். ரெசல்யூஷன், இந்த இமேஜ் வந்து இப்போ த்ரீ ஹண்ட்ரட் ரெசல்யூஷன் இருக்குது. நம்ம இதை அதிகப்படுத்திக்கவும் முடியும், குறைச்சிக்கவும் முடியும். அடுத்து கன்ஸ்ட்ரெயின் ப்ரொபோர்ஷன், இது செலக்ட் பண்ணியிருந்தால் என்ன ஆகும்னா, நீங்கள் வித்து வாய்ஸாக வந்து அதிகப்படுத்துறீங்களோ குறைச்சாலோ அதுவே ஆட்டோமேட்டிக்காக இன்னொரு சைடு நீங்கள் எடுத்துக்க. இப்போ வித்து வந்து சிக்ஸ் இருக்கிற நீங்கள் ஃபைவ் கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இங்கே பார்த்தீங்கன்னா ஹைட் வாய்ஸில் வந்து உங்களுக்கு எயிட் இருந்தது சிக்ஸாக உங்களுக்கு கன்வெர்ட் ஆகிடுச்சு. இது கன்வெர்ட் ஆகிற காரணம் என்னென்னா கன்ஸ்ட்ரெயின் ப்ரொபோர்ஷன் வந்து செலக்ட் பண்ணியிருக்கோம். இதை நீங்கள் டீசெலக்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னா இங்கே இருந்த லாக் வந்து உங்களுக்கு மறைஞ்சிரும். நம்ம இது வித்து எவ்வளோ வேணாலும் கொடுத்துக்கலாம், ஹைட் எவ்வளோ வேணாலும் நம்ம கொடுத்துக்கலாம். இது வந்து கன்ஸ்ட்ரெயின் ப்ரொபோர்ஷன் வந்து டிசேபிள் பண்ணிட்டீங்கன்னா இமேஜ் வந்து ப்ரொபோர்ஷனேட்டாக இருக்காது. நம்ம என்ன சைஸ் வேணாலும் மாற்றி கொடுத்துக்கிறதுக்கு இந்த ஆப்ஷன் வந்து யூஸ் ஆகும். ஃபைவ் கொடுத்துட்டு ஓகே கொடுப்போம். இப்போ இமேஜ் பார்த்தீங்கன்னா சின்னதாகிடுச்சு. இதுவே இமேஜ் நீங்கள் பெருசு பண்ணணும்னா இமேஜ் மெனுவில் Image Size command click பண்ணுறீங்க, செவன் கொடுக்குறீங்க. ஓகே, பார்த்தீங்கன்னா இமேஜோட சைஸு உங்களுக்கு பெருசாகிடுச்சு. ஓகேங்களா?